அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிருக்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கினும் நான் சென்றே எந்த நினது அற்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திவிடல் வேண்டும். தப்பைது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவன் என்னை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தே கண்படாது இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்து ஏத்துவதற்கு சேர்ந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடலேன். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று நவராத்திரி மூன்றாவது நாளுக்கான ஒரு நிகழ்வு இது. இன்னைக்கு என்ன நெய்வேத்தியம் போடணுமா, இன்னைக்கு எப்படி பூஜை பண்ணணும், இந்த முதல் 3 நாட்களும் துர்கா பரமேஸ்வரியை நாம் ஆவாகனம் பண்ணுறோம். அதனால் இந்த முதல் 3 நாட்களுக்கும் நீங்கள் கும்பத்துக்கு கூட செவ்வரளி மாலையே போடலாம், அர்ச்சனைக்கு செவ்வரளியே நீங்கள் உபயோகிச்சுக்கிடலாம். அந்த துர்க்கைக்கு உண்டான நாள் கிழமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, துர்கா பரமேஸ்வரிக்கு ராகு யாருக்கு கட்டுப்படுவார்னா துர்கா பரமேஸ்வரிக்கு கட்டுப்படுவார். யாருடைய ஜாதகங்களில் 3, 6, 9, 11 இந்த நிகழ்வுகளில் அந்த ராகு இல்லைன்னா வேற இடங்கள்ல இருந்தால் ஒரு ஐதீகம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், 5ல் இருந்தால் புத்திரபாக்கியத்துக்கு காலதாமதமாகும், ட்ரீட்மெண்ட்டின் பேரில் தான் புத்திரபாக்கியம் கிடைக்கும் அப்படின்னெல்லாம் ஒரு விதி இருக்குது ஜோதிட சாஸ்திரத்தில். 8ல் இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், மாங்கல்ய ஸ்தானத்துக்கான ஒரு பரிகாரம். அதே லக்கணத்திலேயோ 7லேயோ ராகு இருக்கிற வரனையோ வதுவோ பார்த்தா சரியாக வரும். இது மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 9ல் தகப்பனார் ஸ்தானத்துக்கு கொஞ்சம் இடையூறு விளைவிக்கும், இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கிறதுக்கு இந்த துர்க்கை நிறைய உதவி செய்வாள். நீங்கள் துர்கா பரமேஸ்வரிக்கு நீங்கள் ராகு காலத்தில் எல்லா கோயில்கள்லையுமே இப்போ தீபம் ஏற்றுறாங்க, வைக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. எந்த திருக்கோயில்கள்லையுமே நீங்கள் தீபம் ஏற்றுறது மிகப்பெரிய பலனை தரும். தீபத்துக்கு நம்ம கொண்டு எண்ணெய் கொண்டு சேர்த்துட்டோம்னாலே போதும், நாம தான் ஏற்றணும் அப்படின்னு அவசியம் இல்லை. திருக்கோயிலில் நீங்கள் எண்ணெயை கொண்டு சுத்தமான நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய், அதை கொண்டு சேர்த்துட்டிங்கனாலே அது பலன் தரும். இப்போ நீங்கள் துர்க்கைக்கு இங்கே வேணால் நல்லெண்ணெயில் நீங்கள் போடலாம். அதுக்கு வீட்டிலேயே வச்சு நீங்கள் அந்த இதுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளக்கூடியதான் இந்த நவராத்திரி பூஜைங்கிறது. இன்றைக்கு மூன்றாவது நாள் பூஜையாக பருப்பு சாதம் நீங்கள் செய்யலாம். என்ன பருப்பு? துவரம் பருப்பு போட்டு சாதம் செய்யலாம். துவரம் பருப்பு சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் துவரம்பருப்பை ஒரு 2 கொதி வேக வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே அரிசி போட்டு அதில் கொஞ்சோல புளி கரைச்சி விட்டு கொஞ்சோல தக்காளி பழத்தை அடித்து விட்டு அதில் உப்பு, தேங்காயை, கடுகு, உளுந்தம்பருப்பு, காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தேங்காய் போட்டு நல்லா வதக்கி, அது துவைக்குன்னு சொல்லுவீங்களா வதக்கின்னு சொல்லுவீங்களா, எங்கள் பாஷையில் வதக்குறதுன்னு சொல்லுவோம். நல்லா வதக்கி இதை வந்து நீங்கள் அதில் சாதத்தில் கொட்டி ஒரு விசில் வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா, உங்கள் உங்கள் குக்கர் ஒரு விசில் வருமா 2 விசில் வருமா அதை பொறுத்து, சாதனங்களையும் பொறுத்து. ஏன்னா இப்போ நம்ம அடுப்பில் சமைக்கிறது இல்லை, அடுப்பில் மீன்ஸ் பாத்திரங்களில் சமைக்கிறது இல்லை, குக்கரில் வைக்கிறதுனால இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. தளிகை பாத்திரம்னு தனி பாத்திரம் வச்சுருப்பவங்க உண்டு. அப்போனா அதில் போடும்போது தளிகை பாத்திரம் குக்கரில் சமைக்கிறது இல்லைங்கிறதுனால நீங்கள் அதை பார்த்துட்டு இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் தாள் சத்தெல்லாம் இப்படி மாதிரி போட்டு நீங்கள் செய்யும்போது அது நல்லா மணக்க மணக்க இருக்கும். சுட சுட அம்பாள் முன்னால் போய் வைக்கும்போது நான் நேற்றுக்கே உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த காஃபி பாத்திரத்தை கொண்டாந்து கொடுத்த உடனே தலைவலியெல்லாம் போய் அந்த குழந்தைங்களுக்கு நல்லது செஞ்ச மாதிரி, அந்த தாய் வந்து அந்த குழந்தைய அள்ளி அரவணைச்ச மாதிரி நமது தாயும் நம்மை அள்ளி அரவணைப்பாள். அதை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க, சரியா? அப்போ நீங்கள் இது மாதிரி துவரம்பருப்பு சாதம் செஞ்சுக்கோங்க. இன்றைய தளிகைக்கு இந்த செய்தியை சொல்கிறேன். பிரசாதத்துக்கு இந்த துவரம்பருப்பு சாதம் செஞ்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பயர் வகைகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுண்டல் கடலை செய்யலாம். அதுவும் ஒரு வகையான பயிர் தான் சுண்டல். காலையிலே ஊற வச்சுருங்க. எழுந்து குளித்த உடனேமே சுண்டல் வேக வச்சு சுண்டல் ஊற வச்சுருங்க. சுண்டல் கடலையை நல்லா கழுகிட்டு இன்னொரு பாத்திரத்தில் அள்ளி போட்டு ஊற வைங்க. அதிலே தண்ணியை வடிச்சிட்டு வடிச்சிட்டு தண்ணி விடாதீங்க. எப்போவுமே அரிசி கழுகுறதா இருக்கட்டும், பருப்பு கழுகுறதா இருக்கட்டும், அதில் நல்லா கழுகிட்டு இன்னொரு பாத்திரத்தில் அள்ளி போட்டிங்கன்னா இந்த பாத்திரத்தில் உண்டான கசடு அடுத்த பாத்திரத்துக்கு வராது. அது ஒரு டெக்னாலஜி தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் வந்து சுண்டல் கடலையை வேக வைக்கிற பாத்திரம் எதுவோ அதிலே போட்டு தண்ணியை போட்டிங்கன்னா, நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்களா தளிகை பாத்திரத்தில் வைக்கிறீங்களா அதுக்கு தகுந்த மாதிரி குக்கர்லனா 4 விசில் விட்டால் போதும். காலையிலே நீங்கள் ஊற வச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் அதை இருத்துட்டு உப்பு போட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, காயம், கருவேப்பிலை, மிளகாத்தூள் பிச்சு போட்டு தாளித்து அதில் வந்து இந்த சுண்டலை போட்டு அதுக்கு மேலே தேங்காய் திருவி போட்டு செய்யலாம். இது தவிர கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தேங்காய் போட்டு செய்யலாம். இது உங்கள் உங்கள் டேஸ்ட்டை பொறுத்து. சுவாமி வந்து காலதேச வர்த்தமானங்களை கண்டவர். பசி, தாகம், தூக்கம், சோம்பல் இவை மானுடர்களுக்கு, தெய்வத்துக்கு பசி தாகம் இதெல்லாம் கிடையாது. அப்புறம் எதுக்குமா அதை செய்தி அப்படின்னா, அவ சொன்னேன்ல அந்த தாயார் வந்து அவ்வளோ சந்தோஷமா ஏற்றுக்கிட்டான்னு. அது மாதிரி நம்மளை ஆவாகனம் பண்ணி நம்ம பூஜை பண்ணும்போது அதுக்கான முறை நைவேத்தியம். அதனால் நம்ம இதை பண்ணுறோம்.
அதனால் நான் எலியினுடைய தெய்வம் எலியாகத்தான் இருக்கும்னு ஒரு வடநாட்டு பழமொழி உண்டு, அதாவது மேல்நாட்டு பழமொழி உண்டு. இப்போ நம்ம தெய்வம் நாமளை மாதிரி தான் இருக்க முடியும். அதனால் நம்ம என்ன ருசிபாகமாக நம்ம விரும்புகிறோமோ அந்த ருசிபாகத்துக்கு நம்ம செய்து வைக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது, நமக்கு பிடிச்சது. ஆனால் கைங்கரியத்தில் களையெடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நாள் கிழமைகளுக்கு என்னதான் பண்ணணும்னு இருக்கும்போது எனக்கு எள்ளோதரை பிடிக்குமா, நான் அதனால் எள் சாதம் செஞ்சு வைக்கிறேன்னு இந்த நவராத்திரி நேரத்தில் செஞ்சால் இது கைங்கரியத்தில் கலை. எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்னு சில விதிகள் இருக்குது. ஆனால் இதை செய்ய வேண்டாம். ஆனால் இறைவனுக்கு படைத்தல்ல நமக்கு எந்த விதமான நெகோசியேஷனும் நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் தவிர்க்கப்பட வேண்டியது தவிர்க்கப்படத்தான் செய்யணும். அதனால் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து இந்த இந்த ஒரு சுண்டல் கடலை, துவரம்பருப்பு சாதம், ஒரு இனிப்புக்கு சக்கரை பொங்கல் வச்சுக்கோங்க. இன்றைக்கு வந்து மூன்றாவது நாளாக நாம் வந்து நவாக்கரி தேவியை நாம் வந்து எடுத்துக்கிறோம். மூன்றாவது நாள் நவாக்கரியினுடைய மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்றாவது நாள் நவாக்கரி, அதாவது முதல் நாள் நவாக்கரியில் ஹ்ரீம் தொடங்குது, இரண்டாவது நாள் நவாக்கரியில் ஐம் தொடங்குது, மூன்றாவது நாள் நவாக்கரியில் கவும் தொடங்குது. சரியா? அப்போ நம்ம வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, கவும் ஹ்ரீம் ஹவும் அவும் சவும், இதை வந்து என்ன சொல்லணும்? க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் கவும் ஹ்ரீம் ஹவும் அவும் சவும் சிவய நமவோம். இது முதல் நாள் நவாக்கரி. ரெண்டாவது நாள் நவாக்கரி ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஹவும் ஹ்ரீம் ஹவும் அவும் சவும் க்ளீம், இது சிவய நமவோம். இது இரண்டாவது நாள் நவாக்கரி. மூன்றாவது நாள் நவாக்கரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹ்ரீம் ஐம் கவும் ஹ்ரீம் ஹவும் அவும் சவும் க்ளீம் ஸ்ரீம், இது வந்து மூன்றாவது நாள் நவாக்கரி, ஸ்ரீம் சிவய நமவோம். எல்லா மந்திரங்களும் அந்த அட்சரங்களை சொல்லி நிறைவாக சிவய நம ஓம் அப்படின்னு நம்ம சொல்லணும். இதுதான் நவாக்கரியோட நிறைவு. இது மூன்றாவது நாள் நவாக்கரி. இதை 9 நாளும் இந்த நவாக்கரியை வந்து நீங்க சொல்லலாம். 9 நாள் நவாக்கரியும் நாம எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பண்ணிக்கலாம். அம்மா இத்தனையும் எங்களால் சொல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 10 பாடல் அபிராமி அந்தாதியில் அந்த பொருளோடு நீங்க வந்து அந்த இதை கேட்டுக்கிட்டு 10 பாடல், முதல் நாளைக்கு ஒரு 10 பாடல், இரண்டாவது நாள் ஒரு 10 பாடல், மூன்றாவது நாள் ஒரு 10 பாடல், அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அந்த நாள் முடியும் போது உங்களுக்கு எல்லா பாடலும் முடிஞ்சிடும். அதே மாதிரி சகலகலாவல்லி மாலை முதல் நாள் ஒரு பாடல், ரெண்டாவது நாள் ஒரு பாடல், அதை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அப்படி முடிஞ்சிடும். நவாக்கரியில் ஒரு நாளைக்கு ஒரு நவாக்கரியாக கூட சொல்லலாம். இல்லைம்மா எங்களுக்கு நேரம் இருக்குது, எங்களால் முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க 9 நவாக்கரியும் தினமும் சொல்லுங்கள். நவாக்கரி அட்சரம் 9ஐயும் தினமும் சொல்லுங்கள். அதனுடைய வேல்யூ என்னன்னு நீங்கள் சொல்லி முறையாக சொல்லி பார்க்கும்போது அது உங்கள் மனதில், உடலில், உணர்வில் மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தி தரக்கூடியது. இது மூன்றாவது நாள். இது இன்றையோடு துர்கா பரமேஸ்வரியோட வழிபாடை இதோடு நகர்த்திட்டு முடிச்சுட்டு அடுத்து நம்ம யாருக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய வழிபாட்டில் நம்ம எடுத்துக்கக்கூடியது நாம் மகாலட்சுமிக்கான இதை எடுத்துக்கிறோம். அப்போ மகாலட்சுமி வழிபாடை நாளைய வழிபாட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு நம்ம அந்த வழிபாடு என்ன அப்படிங்கக்கூடியதை நாளைக்கு பார்க்கணும். அரகரம பார்வதி.